Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக அதிசயத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணற்ற சிவன் கோவில்கள் இருக்குது. ஒரு சில சிவன் கோவில்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றளவும் தெரியாமையே இருக்குது. ஸோ அப்படி தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். ஸோ கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோவில். ஏழாயிரம் ஆண்டுகளாக இந்த சிவன் கோவிலில் இந்த அதிசயமானது நடந்துட்டுருக்கு. எல்லா சிவன் கோவில்லையுமே நாம் பார்க்கும்போது சிவனுடைய தலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொட்டு நீர் விழுந்துக்கிட்டே இருக்கும். சிவன் ரொம்பவே சூடாக இருப்பதாகவும் அவரை குளிர்விப்பதற்காக அவருடைய தலையில சொட்டு நீர் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் எல்லா ஆலயங்கள்லையுமே சிவன் வந்து வைக்கப்பட்டிருப்பாரு. ஸோ இதை வந்து நாம் கோவிலில் வந்து போனாவே பார்க்க முடியும். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன அதிசயம் பார்க்க போகிறோன்னா, இயற்கையாகவே நந்தியுடைய வாயிலிருந்து தண்ணீர் ஊத்தானது நேரடியாக சிவன் தலை மீது விழற மாதிரியான காட்சி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. மேலும் இந்த அதிசயத்தை கண்டுபிடிக்க நிறைய முயற்சி செய்யும் போது இந்த அதிசயம் நடக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியல. முதல்ல அந்த அதிசயத்தை இந்த வீடியோவில் வந்து பாருங்க. அதன் பிறகு இந்த கோவில் பற்றிய பல சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது போல் அதிசயங்கள் பார்க்கறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இது பார்க்கறதுக்கு ஒரு மேஜிக் மாதிரி இருந்தாலும் இந்த அதிசயம் இன்றளவும் நடந்துட்டுருக்கு. முதல்ல இந்த அதிசயத்தை வந்து பாருங்க. நந்தியுடைய வாயிலிருந்து ஊற்றக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சிவனுடைய அந்த ஜடா இதில் இருந்து அப்படியே வந்து கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுடைய உச்சந்தலையில் விழுந்துட்டுருக்கு. மேலும் இதை பார்க்கும்போது என்ன ஒரு அதிசயம் அப்படிங்கிறது தான் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து தெரியுது. இந்த அதிசயம் பார்க்கும்போது நம்ப முடியாமல் இருந்தாலும் இந்த அதிசயம் கர்நாடகாவில் நடந்துட்டுருக்கு. பொதுவாக எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே சிவனுக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சிவனுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நந்தி இருப்பார். ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் சிவன் தலை மீது நந்தி அமர்ந்து நந்தியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய நீரானது ஜடா இதில் வந்து, அதாவது சிவபெருமானுடைய அந்த இதில் வந்து ஊற்றப்படுது. ஸோ இந்த அதிசயம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து பயங்கரமானதாக சொல்லப்படுது. இந்த செய்தி உண்மை என்று ஆராய்ந்து பார்க்கும்போது உண்மை என்று தான் தெரிய வருது. அதாவது இந்த வீடியோவில் பார்த்தது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது உண்மைதான் என்று சொல்லப்படுது. ஏழாயிரம் ஆண்டுகளாக இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. ஆச்சரியம், கடவுளுடைய சித்தம் போன்றவையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதன் மூலிமா நமக்கு வந்து தெரிய வருது.
ஸோ நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் நம்ம அதை வந்து உணரும் போது தான் அந்த அதிசயத்தை நம்மளால் உணர முடியும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இதுக்கு பின்னாடி சிவனுடைய சக்தி இருக்கிறத தெரிஞ்சுக்கணும். பெங்களூருல மல்லேஸ்வரம் பகுதியில் உள்ள இக்கோயிலுடைய சிறப்பு தெரியாதவங்க அங்கு இருக்கவே முடியாது. நந்தியுடைய வாயிலிருந்து வழியக்கூடிய நீர் அதற்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய லிங்கத்திற்கு அபிஷேகம் போல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதாவது ரெண்டு தளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரைக்கடியில் இந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது தெளிவாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ராவ் பகதூர் மல்லப்பா ஷெட்டி என்பவர் இந்த கோவிலில் உள்ள நந்தி மற்றும் அதன் வாயில் வழியக்கூடிய நீர் வடிவமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாதாள சாக்கடை திட்டம் போல பூமிக்கடியிலிருந்து நீர் ஊற்றை திசை திருப்பி நந்தியின் வாய் வழியே குழாய் மூலமாக பாயுமாறு செய்திருக்கிறாரு. பின்னர் நந்திக்கு கீழே உள்ள கல்யாண தொட்டியில் அது சேர்ந்து அதிலிருந்து அதற்கு கீழே உள்ள லிங்கத்தின் நிலையில் வடிவது போல அமைச்சிருக்கிறாரு. இதனை அவர் வடிவமைத்திருக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியக்கத்தக்க வகையில் இருக்கு. லிங்கத்தில் ஊற்றக்கூடிய தண்ணீர் படிப்படியாக வெளியேறி கோயிலின் வெளியே உள்ள குளத்தில் சென்று சேரும்படியும் ஏற்பாடு செய்திருக்கிறாரு. எனவே இது மனித முயற்சியில் அமைக்கப்பட்ட ஒன்றுதான். இருந்தாலும் இந்த ரகசியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து எல்லாராலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய முடியாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்கிறவங்களால மட்டும்தான் செய்ய முடியும். மேலும் இந்த தண்ணீர் ஊற்றுவது எப்படி அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கும்போது அதை இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அது கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய முயற்சி செய்தாலும் எண்ணில் வந்து தெரிகிறது என்னன்னா இது ஒரு அதிசயம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிய வருது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வைரலான இதை அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது சிவனுடைய அதிசயம் என்னங்கிறது தெரிய வந்திருக்கும். இதே போல தான் இன்னொரு ஒரு ஊரில் கூட சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து அதிசயம் வந்து நடந்துட்டுருக்கு. அது கிட்டத்தட்ட இப்போ பல ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துட்டுருக்கு. அது என்ன அதிசயங்கிறதையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சிவனுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அணிகலனாக பாம்பை வந்து அணிந்திருப்பார். அதை வந்து நம்ம கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். வெறும் பொம்மை வடிவத்தில் பார்த்துருப்போம். ஆனால் நிஜத்தில் அந்த மாதிரி பார்த்துருப்போமா? கண்டிப்பாக வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு குறிப்பிட்ட சிவன் கோவிலில் நடந்துட்டுருக்கு. ஸோ ஒரு சிவன் கோவிலில் தீவிர சிவபக்தராக இருக்கக்கூடியவர் சிவனுக்கு உகந்த முக்கியமான பிரதோஷ நாளில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வாங்களாம். அப்படி பூஜை புனஸ்காரம் செய்யும்போது காட்டிலிருந்து எங்கேயோ வந்து ஒரு பாம்பு வந்து டைரெக்டாக அந்த பூஜையில் வந்து கலந்து கொள்ளுமா.
நாம் எப்படி மனுஷங்க பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு சிவனுடைய அருளை பெறுவோமோ அதே போல் ஒரு பாம்பு வந்து அந்த பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவனை வந்து வணங்கிக்கிறதுக்கு வருமா. ஸோ சிவனுக்கு நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொள்ளுமா, சிவனுடைய தோளில் ஏறி உட்கார்ந்துக்குமா, சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை எல்லாம் ஏற்றுக்குமா. அதற்கு பிறகு சிவனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வில்வ இலையால் அர்ச்சனையும் செய்யுமா. இப்படி ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து பிரதோஷத்தில் வந்து இந்த அதிசயத்தை நடத்திட்டு இருக்கு. மேலும் இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தமிழகத்தில் உள்ள ஒரு சிவன் கோவிலில் தான் இந்த அதிசயம் நடக்குது. இப்படி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு கோவில்லையும் அதிசயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இன்னும் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருவண்ணாமலையில் நடந்த ஒரு அதிசயத்தையும் வந்து சொல்லலாம். திருவண்ணாமலை அப்படின்னாவே முக்தி தரக்கூடிய ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்தில் சிறப்பே வந்து சித்தர்கள் தான். ஸோ சித்தர்கள் அருவுருவமாக இருந்து வருவதாக நிறைய செய்தி வந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சமீபத்தில் இந்த கார்த்திகை தீபத்தப்ப சித்தர்கள் வந்து வானத்திலிருந்து வந்து ஏதோ ஒரு மூலிகை வந்து அந்த இதில் கலக்கிற மாதிரி ஒரு காட்சியானது தென்பட்டது. அது எப்பயுமே தென்படாத இந்த வருடம் தென்பட்டது. அந்த அதிசயம் கூட நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடியோவில் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். திருவண்ணாமலை அதிசயம்னு கண்டிப்பாக வந்து வரும். ஸோ இது போல் சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏகப்பட்ட அதிசயங்கள் இருக்குது. அதில் சிவனுடைய ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான அதிசயங்கிறது இந்த நந்தியிலிருந்து வரக்கூடிய நீர் ஊற்று தான். ஸோ நந்தியிலிருந்து வரக்கூடிய நீர் ஊற்று தொடர்ந்து ஏழாயிரம் வருடங்களாக ஊற்றுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த அதிசயம் வந்து கண்டிப்பாக காண்பவருக்கு ஒரு நம்பவே முடியாத ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் நம்பணும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ மூலிமா நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது இதை பார்க்கும்போதே நம்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இதுதான் இந்த வீடியோ. அதே போல் சிவபெருமான வழிபாடு செய்யவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புன அவர் நிற்பார் என்று சொல்லப்படுது. அதனால தான் சிவபெருமான பிரதோஷ வேளையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. பிரதோஷ வேளையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் பிரதோஷத்துக்கு உகந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓம் நமச்சிவாயா நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை அந்த நாளில் சொன்னாலும் சரி, அந்த மந்திரத்துக்கும் அவ்வளோ சக்தி இருக்குது, சிவபெருமானுடைய திருவிளையாடலுக்கும் அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் சிவபெருமானை வழிபாடு செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணால் கூட போதும். அவருக்கு உகந்ததே ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வில்வ இலை தான். வில்வ இலை தான் அவர் மெயினாக எதிர்பார்ப்பார். அந்த இலையில ரெண்டே ரெண்டு அர்ச்சனை செய்தால் கூட அவர் மனம் குளிர்ந்துருவார். அதனால் இனி பிரதோஷமோ எந்த நாளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிவனுக்கு உகந்த நாளை சிவராத்திரி இந்த மாதிரி நாட்களை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த அதிசயத்தோடு இந்த சில முக்கியமான தாள்களையும் ஷேர் பண்ணது உங்களில் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அதிசயத்தை வந்து பார்க்கட்டும், இந்த அதிசயத்தோட இந்த சில தாள்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.